அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் 8ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பொதுவாக நாம் தங்கம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்குமான ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது கைமேல் பலன் கொடுக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சஷ்டி திதியும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. மார்கழி மாதத்தில் ஒரு 6 நாட்களாவது முருகப்பெருமான் வழிபாடு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க, அதுவும் குறிப்பாக இந்த நிவேதனம் வைங்கன்னு சொல்லிட்டு கூட நம்ம சேனலில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்துட்டு தெரியல. அப்படி ஒருவேளை நீங்கள் மார்கழி மாதத்தில் இது வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு நான் சொன்ன மாதிரி பண்ணலினாலும் கூட இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 2 அற்புதமான பணவசிய எண்களுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 24ங்கிற தேதி இருக்குது பாருங்கள். இதில் வர 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எண்ணானது 6. இந்த 6ங்கிறது செல்வ செழிப்பாக வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரியது. அடுத்து இன்னைக்கு ஆங்கில தேதி ஜனவரி 8. இந்த 8ங்கிற எண் அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. இதில் ஏதாவது ஒரு நம்பர் இன்றைக்கி நமக்கு இருந்துச்சுன்னாலே நமக்கு அமோகமான பணவரவு ஏற்படும். இதில் ரெண்டுமே சேர்ந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய 2 விதமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா வெற்றிலை மிளகெல்லாம் வச்சு ஒன்று சொல்லியிருப்பேன். இன்னொரு பரிகாரம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் பயன்படுத்துகிற மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். அது ஜஸ்ட்டு நீங்கள் கையில் வந்து ஒன்று எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இது வரைக்கும் அந்த 2 வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாளானது பணவசியம், அதே போல் நகை வந்து வசியமாவதற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாள்னு சொன்னேன் இல்லையா? அதனால இப்போ ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான நகையும் வந்து சேரும், பணமும் வந்து சேரும். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் நகை அடகுல வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த அடகு நகை மீட்பதற்கான யோகம் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பணமும் வந்து சேரும்னு சொல்லலாம். இந்த ஒரு மெத்தடு செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். இன்றைய நாள் இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. நீங்கள் பாட்டில்லையோ டம்ளர்லேயோ சொம்புலையோ எதில் வேணாலும் நீங்கள் தண்ணீரை பிடிச்சிக்கலாம். குடிக்கக்கூடிய தண்ணீரை பார்த்து எடுத்துக்கோங்க.
ஏன் தண்ணீரை கொண்டு இதை செய்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை தண்ணீரானது ஈஸியாகவே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ அந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு சுலபமாக வந்து பலன் கிடைக்கும். அதுக்காக தான், சரிங்களா? இப்போ தண்ணீர் எடுத்துக்கோங்க. அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப்பாக வந்துட்டு ப்ரீத் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த மெத்தடு வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போது உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து எழுதுங்க. அதாவது தண்ணீருக்குள்ளே விரலை விட வேண்டாம், கொஞ்சம் கேப் விட்டு தண்ணீரினுடைய ஆறாவில் அந்த நம்பரை வந்து எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணை தான் நம்ம எழுத போகிறோம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5447959, 5447959. இதை தான் வந்து நம்ம எழுத போகிறோம். அதாவது தண்ணீரினுடைய மேற்பரப்பில் விரலை விடாமல் அப்படியே எழுதுகிறோம், சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த தண்ணீரை வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். அது என்னென்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds now. இதுதான். இதை வந்து எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு நிறைய பணம் சேர்ற மாதிரியும், அடகு வச்ச நகையை நீங்கள் மீட்டுட்ட மாதிரியும், புதுசு புதுசாக நீங்கள் நகை வாங்கிட்ட மாதிரியும், அந்த நகையை நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க, ஜிம்கி போட்டிருக்கீங்க, வளையல் போட்டிருக்கீங்க, அதே போல் ஹாரம் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி என்னென்னவெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க. உங்கள் குழந்தைக்கும் வந்து போட்டுட்ருக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு விசுவலைசேஷன் பண்ணுங்கள். நல்லா டீப்பாக வந்து விசுவலைஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், சும்மா நீங்கள் சொன்ன நம்பரை அந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் எழுதிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிவிட்டு இமேஜின் பண்ணால் இதெல்லாம் நடக்குமா, பணம் இருந்தால் தானே இதெல்லாம் வாங்க முடியும் அப்படின்ட்டு. பணம் இருந்துமே நிறைய பேர்த்துக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம்னு வந்து ஒன்று அமையாமல் கூட போகும், சரிங்களா? அவங்க எவ்வளவோ சம்பாதிப்பாங்க, ஆனால் நகை வாங்கிறதுக்கான ஒரு பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு பணவரமும் ஏற்பட்டு நகை வாங்குவதற்கான யோகத்தையும் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குபேரருக்குரிய எண்களை வந்து தண்ணீரினுடைய ஆறாவில் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். இது நமக்கு இன்னும் பலனை கொடுக்கும். மேலும் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி குபேர சஷ்டியாகவும் இருக்குது, பணவரவுக்குண்டான ஏஞ்சல் நம்பர்ஸும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது உங்களுக்கு 100% பலனை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை உங்களால் எளிமையாக வந்து செய்ய முடியும். இதுக்குன்னு நீங்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ண போகிறது கிடையாது. அதனால் நம்பிக்கைங்கிறத மட்டும் நீங்கள் முதலீடாக போட்டு இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நடக்கும் மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.